அனைவருக்கும் வணக்கம். மகா சஷ்டிக்கு 7 நாள் விரதம் முதல் முறையாக இருப்பவர்கள் எந்த உணவு சமைக்க வேண்டும், விரத சாப்பாடுக்கு எந்த உணவு சமைக்க வேண்டும், சமைக்கக்கூடாத உணவுகள் என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த பதிவு யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா, முதல் முறையாக சஷ்டிக்கு ஒரு நாளோ அல்லது 6 நாளோ அல்லது 7 நாளோ விரதம் இருக்கும்னு நினைக்கிறீங்க இல்லையா, அவர்களுக்கு மட்டும் இந்த பதிவு பயனுள்ளதாக இருக்கும். நமக்கு மகா சஷ்டி பார்த்திங்கன்னா அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி, சூரசம்ஹாரம் 27ஆம் தேதி, திருக்கல்யாணம் 28ஆம் தேதி. விரதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு நாள் சூரசம்ஹாரம் அன்று மட்டும் நீங்கள் விரதம் இருக்கலாம். திருக்கல்யாணம் வரையும் நீங்கள் 7 நாள் விரதம் இருக்கலாம் அல்லது 6 நாளும் விரதம் இருக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இப்போ விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம். இல்லை நான் 7 நாளும் பூஜை மட்டும்தான் செய்ய போகிறேன் முருகனுக்கு அப்படின்னு நீங்கள் பூஜை மட்டும் செய்து கொள்ளலாம். மிளகு விரதம் இருக்குன்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா மிளகு விரதம் இருக்கலாம். பால் பழங்கள் விரதம் இருக்கலாம். ஒரு வேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். 2 வேளை உணவு சாப்பிட்டு விரதம் இருக்கலாம். நீர் மட்டும் குடித்து விரதம் இருக்கலாம். ஸோ இதற்கான விரதத்திற்கான பதிவு நிறையா நான் கொடுத்துருக்குறேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க, சேனலில் இருக்கும். இப்போ ஒரு டவுட்டு கேட்டிருந்தீங்க, மிளகு விரதம் இருந்தால் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. மிளகு விரதம் இருந்தால் சாப்பிட மாட்டாங்க. மிளகு ப்ளஸ் தண்ணீர் மட்டும் நல்லா குடிப்பாங்க. நைட்டும் சரி காலையிலையும் சரி மதியம் சரி சாப்பிட மாட்டாங்க. பழங்கள் கூட எடுத்துக்க மாட்டாங்க. இதுதான் கடுமையான விரதம் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய உடலுக்கு ஏற்றது போல் நீங்கள் விரதம் இருப்பது நல்லது. இப்போ மிளகு விரதம் எடுத்துட்டிங்கன்னா உணவு எதுவும் சாப்பிட மாட்டாங்க, தண்ணீரும் மிளகு மட்டும்தான். இப்போ பால் பழங்கள் நீங்கள் விரதம் இருக்கிறீங்கன்னா பழங்கள் நல்லா சாப்பிட்டுக்கலாம், பால் சாப்பிட்டுக்கலாம், நீர் ஆகாரம் உள்ள ஜூஸ் இந்த மாதிரி இளநீர் இந்த மாதிரிலாம் நல்லா சாப்பிட்டுக்கலாம். இப்போ ஒருவேளை உணவு நீங்கள் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா மாலை நேரம் மட்டும் நீங்கள் உணவு எடுத்துக்கிடணும். காலை மதியம் நீங்கள் பால் பழங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை நான் காலையில் உணவு எடுத்துக்கிற போகிறேன், மாலை உணவு எடுத்துக்க போகிறேன், மதியம் மட்டும் பட்டினியாக இருக்க போகிறேன் அப்படின்னாலும் விரதம் இருக்கலாம். காலையில் இந்த மாதிரி இட்லி ஏதாவது சாப்பிட்டு மாலையை விரத சாப்பாடு சமைச்சு நீங்கள் சாப்பிடலாம். ஸோ விரதம் நம்மளுடைய உடலுக்கு ஏற்ற போல் தான் நீங்கள் விரதம் இருக்கணும். எல்லாரும் மிளகு விரதம் இருக்கிறாங்க, எல்லாரும் பால் பழங்கள் விரதம் இருக்கிறாங்க, எல்லாருமே கடுமையாக விரதம் இருக்கணும், நம்மளும் இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாதுங்க. ஏன்னா அவங்கவுங்க உடலுக்கு ஏற்ற போல் நம்ம இருக்கணும். இப்போ நிறைய பேர் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணி பாதியிலே நிப்பாட்டிடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணக்கூடாது. நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா முழுசாக நம்ம முடிக்கணும். அதற்கு நம்மளோட உடலில் எவ்வளோ தெம்பு இருக்குது, நமக்கு சோர்வாகுமா, தலைவலி வருமா, அத்தனையும் நம்ம தான் பார்த்து நம்ம உடம்பு நம்மளுக்கு தான் தெரியும் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ஸோ அதற்கேற்ற போல் நீங்கள் விரதம் இருக்க பழகிக்கோங்க. சிறப்பாக 7 நாள் உங்களுக்கு முடியும். சரி, இப்போ மகா சஷ்டிக்கு 7 நாள் விரதம் இருப்பவர்கள், முதல் முறையாக விரதம் இருப்பவர்கள் சமைக்கக்கூடாத உணவுகள். இப்போ 7 நாளும் நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அந்த இல்லத்தில் சமைக்கக்கூடாத உணவு என்னென்ன அப்படின்ட்டு பார்க்கலாம். முதலாவதாக பார்த்தீங்கன்னா அந்த 7 நாளும், அதாவது இப்போ நீங்கள் அசுர சம்ஹாரம் வரை நீங்கள் விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா 6 நாள், இல்லை சூரசம்ஹாரம் அன்று மட்டும்தான் நீங்கள் விரதம் இருக்க போகிறீங்கன்னா ஒரு நாள், சரிங்களா? நீங்கள் எப்போது விரதம் இருக்கிறீங்களோ அந்த நாட்கள் மட்டும் நீங்கள் சமைக்கக்கூடாத உணவு என்ன அப்படின்னா அசைவ உணவு அந்த வீட்டிலே இப்போ 7 நாள் விரதம் இருக்கீங்கன்னா சமைக்கக்கூடாது. நீங்கள் வந்து கேட்கலாம், நான் சாப்பிடாம நான் வந்து விரதம் இருந்துக்கிறேன், வீட்டில் இருக்கிறவங்க சாப்பாடு கேட்பாங்க, அசைவ சாப்பாடு கேட்பாங்க அப்படின்ட்டு. இது வந்து மற்ற விரதம் மாதிரி இல்லைங்க. இது வந்து 48 நாள் பூஜையோ இல்லை 21 நாள் பூஜையோன்னா பிரச்சனை கிடையாது. இது வந்து sasti ஆரம்பிச்சிடும். மகா சஷ்டி பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி ஆரம்பிச்சிடுது. ஸோ நம்ம வந்து அந்த 7 நாளும் அதை கடைப்பிடிச்சி ஆகணும். அது நிறைவாகிற வரையும் நம்ம கடைப்பிடிக்கணும். அதுதான் நமக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இல்லைங்க நான் விரதமே இருக்கலை அப்படின்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து சூரசம்ஹாரம் மட்டும்தான் நீங்கள் பூஜை பண்ண போகிறீங்க, விரதம் இருக்க போகிறீங்கன்னா அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். நான் 7 நாளும் வந்து இந்த 7 நாளாக நான் எடுத்து நான் பூஜை பண்ண போகிறேன் மகா சஷ்டிக்கு, அப்படி இருப்பவர்கள் மட்டும்தான், சரிங்களா? மகா சஷ்டிக்கு நான் 6 அல்லது 7 நாளாக நான் பூஜை பண்ண போகிறேன், விரதம் இருக்க போகிறேன் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருப்பவர்கள் மட்டும் இந்த 7 நாள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அசைவ சாப்பாடு வந்து வீட்டிலே சமைக்கக்கூடாது. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. அதற்கப்புறம் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். ஏன்னா ஒரு சில சூழ்நிலை உங்களுக்கு தான் தெரியும். நம்ம வந்து பதிவுக்கு ஈஸியாக பேசிட்டு போயிடலாம். அவங்கவுங்க சூழ்நிலை அவங்களுக்கு தான் தெரியும். நம்ம சொல்கிறது எப்போதுமே பொதுவான கருத்து. இந்த மாதிரி இருந்தால் ரொம்ப நல்லது அப்படிங்கிறது பொதுவான கருத்து. ஏன்னா நிறைய பேருக்கு வந்து முதல் முறையாக இருப்பவர்களுக்கு தெரியாது இல்லையா, அதனால தான். அடுத்து பார்த்தீங்கன்னா இரண்டாவதாக கசப்பான உணவு வீட்டில் சமைக்கக்கூடாது அந்த 7 நாளும். பாகற்காய் இந்த மாதிரி உணவுலாம் கசக்கும் பார்த்தீங்களா. கசப்பான உணவு எப்போதுமே ஒரு வீட்டில் விரதம் இருந்தாலும் சரி, இல்லை பூஜையே பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பாக பண்ணுறோம் அப்படின்னா அந்த நாளன்று நம்ம அந்த கசப்பான சாப்பாடை வந்து சமைக்கக்கூடாது. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், வெள்ளிக்கிழமை நம்ம வந்து கசப்பானது பாவக்காய் வைக்க மாட்டோம் அப்படிங்கிறது தெரியும் இல்லையா. அதே போல் தான் இந்த விரதம் இருக்கிறோம் அப்படின்னா அந்த 7 நாள் பார்த்தீங்கன்னா வீட்டில் பாகற்காய், அந்த கசப்பான அது என்ன எனக்கு நமக்கு தெரிஞ்சது பாவக்காய் மட்டும் தான் தெரியுது. ஸோ மற்ற ஏதானு கசப்பான உணவு எதுன்னு இருக்குது அப்படின்னா அந்த உணவை வந்து சமைக்காதீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக பார்த்தீங்கன்னா பயிறு வகைகள், தட்டாம்பயிறு, பாசிப்பயிறு, மொச்சப்பயிறு, இந்த மாதிரி பயிறு வகைகள் உணவு இருக்குது பார்த்தீங்களா. அந்த உணவும் வீட்டில் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க விரத சாப்பாடு இருக்குது. இது வந்து ஒரு சில பேர் ஒத்துக்க மாட்டேங்கிறீங்க, ஒரு சில பேர் வந்து இந்த பயிர் வகைகளை அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க, அம்மா சமைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு. ஒரு சில பேர் வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. இது பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள்லாம் சமைக்க மாட்டாங்க. முக்கியமான பயிர் பார்த்தீங்கன்னா தட்டாம்பயிறு, மொச்சப்பயிறு, பாசிப்பயிறு. இந்த பயிர் வகைகள் வந்து வீட்டில் வந்து விரதம் இருக்கிறாங்க இந்த 7 நாள் அப்படின்னா அந்த உணவுக்கு வந்து எடுத்துக்க மாட்டாங்க. சுண்டல் இருக்குது பார்த்தீங்கன்னா, கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் அது சமைப்பாங்க, சுண்டல் குழம்புலாம் வைப்பாங்க. இந்த பயிர் வகைகள் மட்டும் இந்த 3 பயிரை முக்கியமாக எடுத்துக்க மாட்டாங்க, வைக்க மாட்டாங்க. அடுத்த உணவும் நான் சொல்கிறேன், அதுவும் நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா கிராமத்தில் இது பழக்கம் இருக்குது. ஸோ நம்ம கண்ணால் அதை பார்க்குறோம். இப்போ விரதம் இருக்கிறோம், நம்மளும் அதை தான் ஃபாலோ பண்ணுறோம். ஸோ அதனால தான் நான் உங்ககிட்ட சொல்கிறேன், கீரைகள் வந்து சமைக்க மாட்டாங்க.
புளிச்சக்கீரை இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மொத்தமாக கீரையை சமைக்க மாட்டாங்க. வில்லேஜ் சைடில் விரதம் இருப்பவர்கள்லாம் இந்த மாதிரி தான் கடைப்பிடிப்பாங்க. எனக்கு தெரிஞ்சதை மட்டும் நான் சொல்கிறேன். இது பொதுவான கருத்து தான். இது வந்து அதற்காக நீங்கள் வந்து கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்க, இன்னொரு சேனலில் கீரை சாப்பிடணுங்கிறாங்க. ஏன்னா கீரைங்கிறது ரொம்ப ஹெல்த்தியான உணவு இல்லையா, சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க, நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு போன தடவை சொல்லியிருந்தீங்க. அதாவது எனக்கு தெரிஞ்சது வந்து கீரை வந்து சாப்பிட மாட்டாங்க, விரதம் இருப்பவர்கள் வீட்டில் சமைக்க மாட்டாங்க. நான் பார்த்தவரை நிறைய பூஜையை வந்து நம்மளை சுற்றி இருக்கிறவங்க பண்ணுவாங்க இல்லையா. இப்போ நான் மட்டும் கடைபிடிக்கிறது இல்லை, நிறைய எனக்கு தெரிஞ்சு நவராத்திரி பூஜைலாம் சிறப்பாக பண்ணுறவங்க எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா அந்த நாட்கள்லாம் கீரை சமைக்க மாட்டாங்க, அந்த 9 நாட்களும். இல்லை மற்ற ஏதேனும் ஒரு வேண்டுதல் வரும்போது சுவாமிக்கு இந்த மகா சஷ்டிக்கு, இல்லைன்னா 48 நாள் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு மாலை போட்டு பண்ணுவாங்க. அவங்களும் சரி இந்த மாதிரி கீரையெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க, பயிறு சாப்பாடெலாம் பண்ண மாட்டாங்க. ஸோ அதை வச்சு தான் நான் உங்ககிட்ட நான் வந்து சொல்கிறேன். இதில் வந்து உங்களால் ஏற்றுக்க முடிஞ்சது அப்படின்னா நீங்கள் ஏற்றுக்கிட்டு நீங்கள் இந்த உணவை வந்து சமைக்காமல் இருக்கலாம். இல்லை உங்களுக்கு இதை அக்செப்ட் பண்ண இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் உங்களுடைய விருப்பப்படி நீங்கள் வந்து உணவு பண்ணலாம். இது வந்து நான் பொதுவான கருத்தை தான் சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா சுரக்காய் இருக்கு இல்லையா, சுரக்காய் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பூசணிக்காய் சமைக்கலாம், சுரக்காய் சமைக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. மற்ற காய் சமைக்கலாம். சுரக்காய் அந்த மாதிரி கசப்பான காய், அப்புறம் பார்த்தீங்கன்னா பயிர் வகைகள், கீரை வகைகள், முட்டை சமைக்கலாமான்னு கேட்பீங்க. முட்டையும் நமக்கு நான்வெஜ் கூட தான் சேர்ந்து வரும். முட்டையும் சமைக்கக்கூடாது. இப்போ நிறைய பேர் வீட்டில் வந்து குழந்தைங்கள் இருப்பாங்க இல்லையா, குழந்தைங்களுக்கு டிஃபன் பாக்ஸில் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கேட்குறீங்க, புரியுது. விரதம் இருக்கிறீங்க அப்படின்னா அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த 7 நாட்கள் அல்லது 6 நாட்கள் கழித்தோ நீங்கள் வந்து பண்ணிக்கிடலாம், தவறில்லை. கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவது ரொம்ப நல்லது. இதுதான் பார்த்தீங்கன்னா முக்கியமாக சமைக்கக்கூடாத உணவுகள். இப்போ சமைக்கின்ற உணவுகளில் பார்த்தீங்கன்னா எல்லாமே சமைக்கலாம். அதாவது என்னென்ன இது சமைச்சா ரொம்ப சிறப்பு அப்படின்னு முதல்ல முக்கியத்துவம் சாம்பாரும் பருப்பு குழம்பு. அதாவது பருப்பு பாசி பருப்பில் சிறு பருப்பில் குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, பாசி பருப்பு குழம்பு, அதாவது பருப்பு குழம்புன்னு சொல்லுவோம். ஸோ இதை தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்துகின்ற விரத சாப்பாட்டுக்கான முக்கியமான குழம்பு வகைகள். மற்ற குழம்பும் நம்ம வைக்கலாம், தாராளமாக வைத்து சாப்பிட்லாம். ஆனால் இதுதான் அதிகமாக வைப்பாங்க. புளி ஊற்றாமல் வைக்கலாமா அப்படின்னா அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு சில பேர் வந்து புளி ஊற்றி சமைக்க மாட்டாங்க விரத சாப்பாடுக்கு. ஒரு சில பேர் புளி ஊற்றி சமைப்பாங்க, அதாவது புளிக்குழம்பு சொல்லுவோம் இல்லையா, அந்த புளிக்குழம்பும் வைப்பாங்க. அதனால் அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமாக கடைப்பிடிக்கிறது. ஒரு சில பேருக்கு வந்து புளி உடம்புல சேர்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் பருப்பு சாம்பார் பருப்பு சாம்பார் மாற்றி மாற்றி பண்ணுவாங்க. இல்லை அப்படின்னா நம்ம புளி ஊற்றாமல் குழம்பு ஒன்று, ஒரு சில குழம்புகள் இருக்கும் பார்த்திங்கன்னா, அந்த குழம்பு வைப்பாங்க. ஸோ அதெல்லாம் பிரச்சனை கிடையாது. நம்ம குழம்பு வந்து கசப்பான குழம்பை தவிர மற்ற எல்லா குழம்பும் நம்ம தாராளமாக வைத்து விரத சாப்பாடுக்கு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம பொரியல் அப்படிங்கிறப்போ உருளைக்கிழங்கு, பட்டாணி, அப்புறம் வந்து முட்டைக்கோஸ் பொரியல், அப்புறம் மற்ற பொரியல், பீட்ரூட்டு, இந்த மாதிரி கேரட் பொரியல், எல்லா பொரியலுமே வைப்பாங்க. ஸோ எல்லா பொரியலும் நம்ம என்னென்னா பிள்ளைங்க சாப்பிடுவாங்களோ, பசங்க சாப்பிடுவாங்களோ அந்த பொரியல் வந்து நம்ம வச்சுக்கிடலாம். கசப்பானதை தவிர்த்துட்டு மட்டும் மற்ற பொரியல் நம்ம எப்பயும் போல் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நிறைய பேர் வந்து விரத சாப்பாடுக்கு வந்து வெங்காயம் சேர்க்கலாமா அப்படிங்கிற டவுட் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து வெங்காயம் சேர்க்க மாட்டாங்க, நிறைய பேர் வந்து வெங்காயம் சேர்த்து குழம்பு வைப்பாங்க. அதனால் வந்து இது வந்து ரெண்டுமே ஓகே தான். ஆனால் விரத சாப்பாடுக்கு நிறைய பேர் வந்து வெங்காயம் கூட சேர்க்க மாட்டாங்க, வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா பெருமாள் அதிகமாக வழிபாடு செய்யும் பக்தர்கள், அதாவது குலதெய்வமாக பெருமாள் இருப்பாங்க இல்லையா, அவர்கள்லாம் இந்த மாதிரி சேர்க்கவே மாட்டாங்க, வெள்ளைப்பூடு இதெல்லாம் சேர்க்க மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு அந்த வெங்காயமும் வெள்ளைப்பூடு சேர்க்காம உங்களால் குழம்பு வைக்க முடியும் அப்படின்னா அந்த மாதிரி கூட நீங்கள் வைத்து. இப்போ வந்து நீங்கள் விரத சாப்பாடு சமைக்கிறீங்க இல்லையா, அந்த உணவை வந்து டேஸ்ட்டு பண்ணக்கூடாது. சுவாமிக்கு படைக்கும் வரை, அதாவது விரதம் விடும் வரை நம்ம வந்து டேஸ்ட்டு பண்ணக்கூடாது. நம்ம டேஸ்ட்டு பண்ணாமல் தான் சமைக்கணும். உப்பும் உரப்பும் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது அளவுக்கு மட்டும் கொஞ்சம் பாதியாக போட்டால் கூட பிரச்சனை இல்லை. அப்புறம் நீங்கள் சாப்பிடும்போது விரதத்துக்கு எல்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணுவோம் பார்த்திங்கன்னா, வாழையில போட்டு சாப்பாடு இதெல்லாம் பண்ண பிறகு கொஞ்சமாக டேஸ்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து உங்களுக்கு உப்பு தேவைன்னா நீங்கள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. ஆனால் சமைக்கும்போதே நம்ம டேஸ்ட்டு பண்ணிடக்கூடாது. சரி, ஒரு வேளை திடீர்னு டேஸ்ட்டு பண்ணிட்டீங்க, ஏன்னா இது வந்து நம்ம அன்றாட நம்ம செய்கின்ற வேலைகள். நம்ம வந்து தினமும் பார்த்தீங்கன்னா சமைக்கிற வேலை தான் நமக்கு. ஸோ சமைக்கிற வேலைக்கு நமக்கு டேஸ்ட்டு பண்ணி தான் சமைச்சு பழக்கம் இருக்கும். எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா உப்பு கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறது ஃபைனலாக எல்லாருமே டேஸ்ட்டு பண்ண தான் செய்வாங்க. ஸோ அது பழக்கத்தில் நான் டக்குன்னு பண்ணிட்டேனே அப்படின்ட்டு பயப்படாதீங்க. எதுவுமே தெரியாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா தவறு இல்லை. ஒரு சில பேர் இதற்கே வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுவாங்க, நான் அவசரப்பட்டு டக்குன்னு வந்து குழம்ப வந்து டேஸ்ட் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. ஒன்றும் பரவாயில்ல, அடுத்து நீங்கள் இந்த தவறு பண்ணாமல் பார்த்துக்கோங்க. எதுவுமே தெரியாமல் செய்தால் அந்த கடவுள் நம்மளுடைய தவறை வந்து ஏற்றுக்கொள்வார். அதற்கப்புறம் நீங்கள் வந்து திருத்திக்கோங்க. உடனே அதற்காக அந்த குழம்பை வந்து வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அதெல்லாம் வந்து தெரியாமல் சேர்ந்தால் எந்த தவறும் கிடையாது. நம்ம வந்து வேணும்னு பண்ண போகிறது இல்லை, இப்போ பண்ண போகிறது இல்லை, தெரியாமல் தானே பண்ணுறோம், அதனால கடவுள் மன்னித்து விடுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கேள்வி பதில் பார்க்கலாம். இப்போ வந்து சாப்பாடெலாம் சமைச்சிட்டீங்க, அது வாழை இலையில போட்டு தான் சாப்பிடணுமான்னு கேட்டிருந்தீங்க. வாழை இலையில தான் போட்டு விரத சாப்பாடு நம்ம சாப்பிடணும். வாழை இலை கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னு புதிதாக இருக்கும் பார்த்தீங்களா, அதை நீங்கள் பயன்படுத்துங்க. எப்படி எல்லார் வீட்டில் கட்டாயமாக தட்டு வந்து பயன்படுத்தாமல் நிறையா வச்சுருப்போம். ஸோ அந்த தட்டும் டம்ளரும் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தினமும் பார்த்தீங்கன்னா வாழை இலை கிடச்சிது அப்படின்னா 7 நாளும் மாலை 6 மணிக்கு சுவாமி கும்பிட்டுட்டு நீங்கள் வந்து வாழை இலை போட்டு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அசைவம் பிளங்காத தட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த தட்டில் வந்து நீங்கள் சாப்பாடு போட்டு தனியாக ஒரு டம்ளர் வச்சு சாப்பிடுங்க. ஸோ நம்ம தினமும் வாழை இலைக்கு நிறைய பேர்த்துக்கு கிடைக்காது இல்லையா, கிடைப்பவர்கள் நம்ம அதை பயன்படுத்தும் போது ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். நமக்கு கிடைக்காத பட்சத்தில் நம்ம தனியாக ஒரு தட்டு வச்சுக்கலாம், தவறில்லை. நீங்கள் வந்து virtham நிறைவு செய்கிற நாள் பார்த்தீங்கன்னா பாயாசத்தோட ஏதாவது இனிப்போடு நீங்கள் நிறைவு செய்யணும். பாயாசமோ அல்லது சர்க்கரை பொங்கலோ ஏதேனும் ஒரு இனிப்பு வகையானதை வச்சு நீங்கள் நிறைவு செய்வது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் கிடைக்கும். இப்போ நீங்கள் சூரசம்ஹாரம் அன்று நிறைவு செய்தாலும் சரி, இல்லை திருக்கல்யாணம் அன்று நிறைவு செய்தாலும் சரி, நிறைவு செய்கிற நாள் அன்று எந்தெந்த உணவு சமைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் சூரசம்ஹாரம் அன்று நிறைவு செய்கிறீங்க அப்படின்னா 6 வகை சாதமோ அல்லது சாம்பார் இந்த மாதிரி பொரியல் வைத்தும் பண்ணலாம், தவறில்லை. 6 வகை சாதம் அப்படிங்கிறது வந்து லெமன் சாதம், புளி சாதம், தயிர் சாதம், இந்த மாதிரி சாதங்கள் இருக்குல்ல, தேங்காய் சாதம், இந்த மாதிரி பண்ணிவிட்டு பால் பாயசமோ அல்லது சர்க்கரை பொங்கல் ஏதேனும் சர்க்கரை பொங்கல் மட்டும் வைத்து கூட நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். திருக்கல்யாணம் அன்று நீங்கள் மாலை நிறைவு செய்கிறீங்க அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் கல்யாண சாப்பாடு மாதிரி பண்ணுங்கள். சாம்பார் 2-3 பொரியல் வைத்து எளிமையாக தான் உங்களால் எவ்வளோ வைக்க முடியுமோ அவ்வளோ வச்சுக்கோங்க. சாம்பார் கட்டாயமாக வச்சுக்கோங்க. சாம்பார் அல்லது பருப்பு குழம்பு வச்சு ஒரு பொரியல் அல்லது 2 பொரியல் வச்சு அப்பளம் பால் பாயசத்தோடு நீங்கள் வந்து நிறைவு செய்யலாம். 7 அல்லது 6 நாளோ உங்களுடைய வேண்டுதல் வைத்து நீங்கள் முருகன்கிட்ட வந்து உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முழு பக்தியோடையும் முழு அன்போடும் நீங்கள் வந்து சுவாமிகிட்ட வந்து வேண்டுதல் வைக்கிறீங்க அப்படின்னா அது கட்டாயமாக நிறைவேறும். எல்லோருடைய வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகன்ட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லோருமே எல்லாருக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதேனும் டவுட்டு இருக்குது அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பதிவு நிச்சயமாக நான் பதிவு தருகிறேன். மீண்டும் ஒரு தருடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.